So hello guys, welcome back to my channel once again. I hope you guys are good and fine. So எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து அன்னூர் பக்கம் போயிட்டு இருக்கோம் காய்ஸ். அன்னூர் சைடில் தான் போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம வந்து இன்றைக்கி லேட்டு தான். அது இல்லாமல் vlog வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு காய்ஸ் vlog செஞ்சு. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு மத்தியான நேரம் ஆயிடுச்சு காய்ஸ். ஒன் ஓ கிளாக் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஒன் ஓ கிளாக் தான் வீடு இருந்தால் வெளியே இப்போதான் வந்து இது பண்ணியிருக்கோம். ரைடே இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் காய்ஸ். டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக்கு. ஸோ இவ்வளோ நாள் வந்து ரைடு வந்து சுத்தமாக செய்யலை காய்ஸ். ஏன்னா வெளியே வர்றதுக்கு சான்சஸே வரல. எனக்கு வேறு வேலை நிறைய இருந்தனால நம்ம வந்து வெளியே வரல காய்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அன்னூர் போவோம். அன்னூர் தாண்டி இப்போ முடிஞ்சால் போயிட்டு வருவோம். இல்லை நம்ம அன் அன்னூர்லேயே வந்து ரிட்டர்ன் அடிச்சுக்கலாம். பார்ப்போம் காய்ஸ், நம்ம எங்கே வரைக்கும் போக முடியும் அது வரைக்கும் நம்ம போவோம். இந்த பில்டிங் ஆல்மோஸ்ட் இந்த லெவலுக்கு வந்துருச்சு காய்ஸ். இந்த வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்களே, ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பில்டிங்கு I think ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட்டு அன்னூர்கிட்ட வந்துட்டோம். செம்ம வெயில் காய்ஸ், வேறு லெவல் வெயில். ஃபுல்லாக வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் தான் என்னால் வீடியோவே செய்ய முடியல காய்ஸ். அவ்வளோ வெயில் அடிக்குது இல்லை காய்ஸ், வீடியோ செய்யவே முடியல என்னாலெல்லாம். ஓ எப்போ மழைக்காலம் வரும் தெரியாது காய்ஸ். ஆனால் ஒன்று சொல்கிறேன் காய்ஸ், மழை வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்கும். ரெய்னி சீசன் இருக்கும்போது தான் நல்லா ஜாலியாக இருக்கும் காய்ஸ். வண்டி ஓட்டுறதே ரொம்ப ஜாலியாக இருக்கும் ரெய்னி சீசனில் எல்லாம். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவன் அன்னூர் அன்னூர் போய் ரிட்டர்ன் தான் வந்துட்டு இருக்கோம். ரிட்டர்ன் வர்ற வழியில் வந்து இது கரியாம்பாளையம் தான். கரியாம்பாளையம் வந்து சூப்பராக இருக்க இடம் காய்ஸ். இந்த இடத்துல எவ்வளோ மரம் எல்லாம் இருக்குது, நேச்சர் வந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த மரம் எல்லாம் நிறையா இருக்குது.
இந்த இடத்துல மட்டும் தான் அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மரம் எல்லாம் வெட்டாமல் இருக்காங்க, நல்லது. நான் எப்போ மரம் வெட்டிடுவாங்க அப்போது வந்து ஃபுல்லாக திருப்பி வந்து அதெல்லாம் வேறு மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக வெயிலே இருக்குது, நல்லா வெயில் அடிக்குது காய்ஸ். பின்னாடி வந்து நிறையா மரம் இருந்ததுனால வந்து ஓரளவு கூலிங்காக இருந்தது. இப்போ முன்னாடி வந்தால் வெயிலாக இருக்குது காய்ஸ். நம்ம எப்பவும் போல் வந்து இங்கே டிராஃபிக் ஃபுல்லாகவே இருக்குது. எப்போவுமே எவ்வளோ டிராஃபிக் இருக்கோ அது ஃபுல்லாக அப்படியே டிராஃபிக் இருக்குது. ஓ இந்த நேரத்தில் அவ்வளோ டிராஃபிக் ஏன் தெரியுமா? முன்னாடி வந்து கல்யாண மண்டபம் இருக்குது, ரெண்டு பெரிய பெரிய கல்யாண மண்டபம் இருக்குது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போது சீசன், கல்யாண சீசன் தானே காய்ஸ், அதனால் வந்து நிறையா கல்யாணம் ஆகிட்டு இருக்குது. ஆஃப் ரோடு பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கோம் காய்ஸ். அங்கே பாருங்க ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது காய்ஸ். ஏதோ ஒரு வழியில் அப்படியே எல்லாருமே போகிற மாதிரி நம்மளும் போயிட்டு இருக்கோம். ஆஃப் ரோடிங் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கோம் guys. So much traffic. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிரவணப்பட்டி வந்துட்டோம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழா நடந்துட்டு இருக்கு, கோயில் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்க. மேலே வந்து கோயில் வந்து ரொம்பவே அழகாக வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க. இங்கிருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. போயிட்டு வரலாமா காய்ஸ்?
கொஞ்சம் மட்டும் பார்த்துட்டு வந்தேன். ஸோ முருகன் டெம்பிள் இன்னைக்கு பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து திருவிழா நடந்துட்டு இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது காய்ஸ். நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு காய்ஸ். அது இல்லாமல் கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு யூடியூப்காக. ஸோ அது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாவ், இங்கே பாருங்கள் சிவன் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது காய்ஸ். அது கோயில், இங்கே என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது காய்ஸ். இது ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது காய்ஸ். நீங்கள் யாராச்சும் இங்கே வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா. ஏன்னா நல்லா கூட்டமாக இருக்குன்னா நிறைய பேரே வந்திருப்பாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு வந்து உள்ளே போய் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகணும்னு ஆசை இருக்குது. பட் வந்து கொஞ்சம் வேலையாக இருக்குனால நம்ம போ போனோம். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது காய்ஸ். ரொம்ப நாள் கழித்து இந்த கோயில் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களே, ஆனால் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இது பாருங்கள், விநாயகர் கணேசா, அங்கே சிவன் சாமி டெம்பிள் அங்கே இருக்குது. சிவன் சாமி ஃபோட்டோ அங்கே இருந்தது. இது விநாயகா, விநாயகர் கணேஷ் கணபதி. ஓ, இங்கே பாருங்க டபுளு க மாற்றிட்டாங்க காய்ஸ். கொஞ்ச நேரம் முன்னாடி விநாயகர், இப்போ பாருங்க விநாயகர் இருக்கா, அப்படியே மாறி முருகன் சாமி மாறிடுச்சு அப்படியே. ஓ, ஆக்சிடென்ட் இடிச்சிட்டாங்க போல, வண்டி டிராஃபிக் பண்ணி விட்டாங்க காய்ஸ். நம்ம வந்து கோயிலில் பார்க்குறக்குள்ளே வந்து இங்கே டிராஃபிக் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து திரும்பி போக வேண்டியது இருக்குது, அதனால் நம்ம போயிட்டு இருக்கோம். இல்லைன்னா நான் கண்டிப்பாக வந்து உள்ளே போய் கொஞ்ச நேரம் வந்து கோயில் ஃபங்க்ஷனை பார்த்துருப்பேன், நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்திருப்பேன். ஏன்னா எனக்கு லேட் ஆ ஆகிட்டு இருக்குது, கொஞ்சம் வேலை இருக்கிறனால. அதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன். டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போய் பார்த்துருப்பேன் காய்ஸ். ஓ, இங்கே ஏதோ ஷோரூம் வந்துட்டு இருக்கு போல், ஐஓபி ஐபிஓ. நம்ம வந்து இந்த மிஸ் பண்ணிட்டோம் காய்ஸ் இன்னைக்கு. பட் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, நம்மளுக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நம்ம இது பண்ணி தான் ஆகணும் காய்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் காய்ஸ், செம்ம டிராஃபிக். இங்கே ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. ஐயோ ஃபுல் டிராஃபிக். இங்கே கணபதி வந்து ஃபுல் டிராஃபிக்காக தான் இருக்கும் எப்போவுமே. இந்த இடத்தெல்லாம் வந்தாலே ஃபுல் டிராஃபிக்காக தான் இருக்கும் காய்ஸ். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் ஆர்எஸ்புரம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம் சென்டர் டவர். நம்ம வந்து நேராக அப்படியே போயிடுறா. ஸோ ஆல்ரைட் காய்ஸ், இன்னைக்கு வீடியோ நம்ம இங்கே எண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சேனலில் புதுசாக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet in another video. Till that, bye bye, have a good day, safe ride. Boom.